ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 15ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடி காசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விஜயா வந்து வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. இப்போ ஒரு கண்டிஷன் போடுறாங்க. மீனா இங்கே இருக்கிறத பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் மீனா வீட்டு ஆளுங்க யாருமே இனிமேல் இங்கே வரவே கூடாது அப்படின்றாங்க. அது எப்படி மீனாவை பார்க்காம அவங்கெல்லாம் இருக்க முடியும் அப்படின்றாங்க முத்து. உடனே அண்ணாமலையும் சொல்கிறாங்க, சம்மந்தம் செஞ்ச வீட்டுக்காரங்களை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நாளைக்கே நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார் வந்து நிற்பாங்க? அவங்க தானே வந்து நிற்க போகிறாங்க அப்படின்னது யார்? அந்த திருட்டு குடும்பம் வந்து நின்று நம்மளுக்கு வந்து உதவி செய்வாங்க, அதை வந்து நான் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் முடியாது, அவங்க இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னா வரக்கூடாது அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது விஜயா, அவங்க மீனாவை பார்க்க வரதான் செய்வாங்க அப்படின்றாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, சரி வரட்டும், ஆனால் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வெளியில் நின்று பார்த்துட்டு அப்படியே போயிடணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போதைக்கு இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விட்டுறாங்க. ரோகிணி வந்து சார் என்ன இருந்தாலும் எப்படி வந்து ஆன்ட்டி இப்படி ஒத்துக்கிட்டாங்க கேஸை வாபஸ் வாங்கி வீட்டுக்கு வர்றதுக்கு, இதில் ஏதோ நடந்திருக்கு, அதை கண்டுபிடிக்காம விடவே கூடாதுன்னு ரோகிணி மைண்டில் அதுவே தான் ஓடிட்டுருக்கு. வேற யாருமே அதை பற்றி யோசிக்கல, ஆனால் ரோகிணி மட்டும் அதையே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே விஜயா வந்து அண்ணாமலைகிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்புறம் நான் வீட்டை விட்டு போனதும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க பாருங்க அப்படின்னதும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு விஜயா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ஊரோட போய் செட்டில் ஆகிடலான்னு முடிவு பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தீங்களாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானா ஊருக்கா அப்படின்ட்டு உடனே அண்ணாமலை வந்து முத்துவை வந்து திரும்பி பார்க்குறாரு. முத்து வந்து சிரிச்சுட்டே கண்ணில் வந்து ஆமாம் அப்படின்னு ஜாடை காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை டைவர்ஸ் பண்ணுறதா வேற முடிவெல்லாம் பண்ணியிருந்தீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் நீ எப்போ வருவ ஏது வருவேன்னு தெரில, நான் தனியாக இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறது, அதுக்கு தான் ஊரோட போய் எங்கள் அம்மா கூட செட்டில் ஆகிடலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நான் இங்கே இல்லைன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா, அப்போ நான் என்ன உங்களை அடக்கியா வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. சரி இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு, அதான் நீ வந்துட்டல, போ போய் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வருவா அப்படின்றாங்க மீனா. நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இப்போ தான் காஃபி வேணுமானே உனக்கு வந்து கேட்க தோணுச்சா, போ போ போய் காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அதட்ட ஆரம்பிச்சிடுறாங்க விஜயா. ரோகிணியும் மனோஜும் ரூம்குள்ளார் வந்து வராங்க. வந்ததுமே இது எப்படி நடந்துச்சு அப்படின்றாங்க. எது அப்படின்றாரு மனோஜ். இல்லை ஆன்ட்டி எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்றாங்க. அதான் சொன்னாங்கல்ல, ஏதோ போனால் போதும்னு அவனை மன்னிச்சு விட்டாங்கன்னு சொல்லிட்டு. இல்லை கண்டிப்பாக இல்லை, ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் அம்மா வந்துட்டாங்கல்ல ரோகிணி, அப்புறம் என்ன வா நம்ம நம்ம வேலையை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்லிடுறாரு. ஆனால் ரோகிணி வந்து நேராக வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக பார்வதி ஆண்டிக்கு தெரியாமல் எதுவுமே நடந்திருக்காது, முதல்ல அங்கே போய் என்ன நடந்தது அப்படின்றத வந்து நாளைக்கு ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் மாடியில் வந்து படுத்துட்டு வானத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. முத்து வந்து இந்த வானத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது, அந்த நட்சத்திரம்லாம் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வந்து வெடிச்சு கீழே விழுமா, என் காரில் சவாரிக்கு வந்த ஒரு டீச்சர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி விழுந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, அப்படி அது விழும்போது எல்லாமே தங்க காசாக விழுந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்றாங்க. என்ன மீனா, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி பேசுகிற, நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்டே அப்படின்னதும், இல்லைங்க அதை வச்சு நம்ம கடனெல்லாம் அடைச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடனெல்லாம் அடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கார் வாங்கினோம். இப்போ அந்த காரை வச்சு மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கியிருக்கோம். ஆக மொத்தம் வந்து கடன் தான் ஏறிட்டே போகுது. நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கு தாங்க நான் வந்து ஒரு ஐடியா வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஐடியா அப்படின்றாங்க முத்து. உடனே வந்து மீனா சொல்கிறாங்க, இப்போ நான் வந்து பூ கட்டி எல்லா இடத்துக்கும் வந்து கொண்டு போய் கொடுக்குறேன் இல்லைங்க, நான் வந்து நாளையிலேருந்து கல்யாண மண்டபத்துக்குலாம் போகலான் இருக்கேன் அப்படின்றாங்க. கல்யாண மண்டபத்துக்கா, எதுக்கு அப்படின்னு கேட்டதும், இல்லைங்க கல்யாண மண்டபத்தில் வந்து மேடை அலங்காரம்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் பூ தேவைப்படும்ல, அதையே நம்மளே வந்து செஞ்சு தரக்கூடாது, அதனால நான் போய் கல்யாண மண்டபத்தில் போயிட்டு பின்னாடி வந்து அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கெலாம் கேட்கலான்ட்டு இருக்கேன், அதை வந்து நம்ம இந்த மாதிரிலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து காட்டினா நம்மளுக்கு அந்த ஆர்டர்லாம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து புது பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு யோசனை வந்து சொல்கிறாங்க. இந்த flower decoration, stage decoration, backdrop இருக்கு இல்லையா, அதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்கே மீனா அப்படின்னது. ஆமாங்க, ஏன்னா வழக்கமாக பூ கொடுக்குற போகிற இடத்துலலாம் பக்கத்தில் சின்ன சின்ன மண்டபம்லாம் இருக்குது, நான் அங்கெல்லாம் போய் கேட்டு பார்க்குறேன் அப்படின்றாங்க. சரி அப்படியே செய் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாங்க, நானும் வந்து நைட் சவாரி நிறைய ஓட்டலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நைட் சவாரியெல்லாம் வேண்டாம், நீங்கள் என்னன்னாலும் நைட்டெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. நைட்டெல்லாம் நீங்கள் சவாரியெல்லாம் ஓட்டி கஷ்டப்படாதீங்க, அது அதுக்குன்னு நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தொழிலை எப்படி முன்னேற்றி எப்படி வந்து அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணியோட மைண்டில் வந்து விஜயா எப்படி வீட்டுக்கு வந்தாங்கன்னு அதே தான் ஓடிட்டுருக்கு. இப்போ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து நேராக கிளம்பி பார்வதியை வந்து பார்க்க போகிறாங்க. என்ன ரோகிணி அதிசயமாக இருக்குது, நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, பக்கத்தில் வந்து ஒரு கஸ்டமரை வந்து பார்க்க வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், இப்போல்லாம் வந்து இங்கே நீ வர்றதே இல்லைம்மா அப்படின்றாங்க பார்வதி. என்னையும் வந்து உங்கள் ஆண்டி வந்து உங்ககிட்ட மசாஜ் எல்லாம் எதுவும் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, அதனால் என்ன இப்போது, அதான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஏன் கேட்குற, உங்கள் மாமியார்னால எனக்கே பயங்கர தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தலைவலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவள் சண்டை போட்டு இங்கே வந்தாலும் வந்தால் எல்லா டென்ஷனையும் எனக்கு வந்து ஏற்றி விட்டுட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதனால் என்ன ஆண்டி, இப்போ நான் உங்களுக்கு மசாஜ் பண்ணி விடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ ரோகிணி நிஜமாவா, நீ மட்டும் கை வச்சேன்னு வையேன் என்னோட தலைவலியெல்லாம் அப்படியே பஞ்சா பறந்து போயிடும் அப்படின்னு பார்வதி வந்து சொல்ல, இந்த ரோகிணி வந்து மசாஜ் பண்ணிகிட்டே வந்து அப்படியே மெல்ல விஷயத்தை வாங்குறதுக்கு வந்து பார்க்குறாங்க. ஆண்டி வந்து கோச்சிட்டு வீட்டை விட்டு வந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, ஆண்டி இல்லாமல் வீடு நல்லாவே இல்லை, நல்ல வேளையாக விஜயா ஆண்டி வந்து வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க, அந்த கடவுள் தான் வந்து ஆண்டியோட மனசை மாற்றிருக்காரு போல அப்படின்ட்டு ரோகிணி வந்து மெல்ல அப்படியே பேச்சு கொடுக்குறாங்க.
உடனே வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, கடவுள் எங்கள் மனசை மாற்றினாரு, வக்கீல் தானே பேசி மனசை மாற்றினாரு, வக்கீல் கொடுத்த அந்த 2 லட்ச ரூபாய் தான் மனசை மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது 2 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்க, இல்லை இல்லைம்மா நான் வேற ஏதோ சொல்ல வந்தேன் அப்படின்னாது. என்ன ஆண்டி என்கிட்டயே விஷயத்தை மறைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப தன்மையானவங்க, விஜய் ஆண்டியாவது எப்பயாவது கோவப்படுவாங்க, ஆனால் நீங்கள் எப்போவுமே கோவம் கூட பட மாட்டீங்க, என்கிட்ட அவ்வளோ ஸ்வீட்டாக பழகுவீங்க, ஆனால் இப்போ நீங்களே என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஐஸ் வைக்கிறாங்க ரோகிணி. உடனே பார்வதி வந்துட்டு சரி சரி நான் என்னன்னு சொல்கிறேன், ஆனால் அந்த விஷயத்தை வந்து நீ விஜயாட்ட வந்து சொல்லக்கூடாது சரியா, யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லி வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு முதல்ல சொல்லுங்க அப்படின்னதும், இல்லை அந்த மீனாவும் முத்துவும் சேர்ந்து வக்கீலை பார்த்துருந்தாங்க போல் சத்யாவை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு. அந்த வக்கீல் வந்து இங்கே பேசினாரு, அவர் வந்து கேஸை வாபஸ் வாங்கினா பணம் தரேன்னு சொல்லி சொன்னாங்க, அவங்க வந்து 2 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க, அந்த பணத்தை வாங்கிட்டு தான் விஜயா வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கினா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, என்னால் இதை நம்பவே முடியலையே அப்படின்றாங்க. நிஜமாக தான் ரோகிணி அப்படின்றாங்க. இல்லை இல்லை ஆண்டி வந்து பணத்தை வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்கியிருப்பாங்கன்றதை என்னால் இப்போ கூட நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. நம்பலைன்னா நீ வேணா என் கூட வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பீரோவை திறந்து அந்த பணம் வச்சதை வந்து எடுத்து காட்டுறாங்க. பாத்தியா 2 லட்ச ரூபாய், இந்த பணம் கூட என்கிட்டயே இருக்கட்டும்னு என்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி ஆண்டி நீங்கள் பணத்தை பத்திரமா பூட்டி வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரு உங்க அவளுக்கு வந்து 3 மருமக தங்கமாக வாச்சும் விஜயாவுக்கு வந்து அவளுக்கு அவள் திருப்தியே பட்டுக்காம இருக்கா, என்ன பண்ணுறது ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஆண்டி அப்போ நான் வந்து கிளம்புறேன் அப்படின்றாங்க. சரி சரி நீங்கள் வந்து மசாஜ் பண்ண விஷயத்த உங்கள் அத்தை கிட்ட வந்து சொல்லிடாத, அப்புறம் வந்து என் மேலே பரதநாட்டியமே ஆடிடுவா அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போது பணத்தை வாங்கிட்டு தான் கேஸை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்களா, இருக்கட்டும் இருக்கட்டும், இது வந்து நமக்கு தேவையான டைமில் நம்ம வந்து இதை சாதகமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ரோகிணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து முத்துவோட கண்ணை மூடிட்டு வந்து ஒரு சர்ப்ரைஸ் தரலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க ஒரு கட்டில் வாங்கி போட்டிருக்காங்க இல்லையா, அது மேலே சின்னதாக வந்து அந்த பேக் ட்ராப் டெக்கரேஷனை வந்து பூவை வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 2 டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏ மீனா சூப்பர் மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்ல அப்படின்னதும் சூப்பராக இருக்கு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக ஸ்ருதி வந்து வராங்க. ஸ்ருதி வந்து வந்ததும் ஏ மீனா என்னது இது அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி கல்யாண மண்டபத்துக்கு ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு 2 டிசைன் பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி தான் இருக்கும்னு உங்ககிட்ட காட்டலான் இருக்கேன், ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இந்த 2 டிசைன் ஓகே, ஆனால் இனி அடுத்தடுத்து வர்ற ஆர்டருக்கெல்லாம் நீங்கள் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து ரெடி பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி வந்து ரோகிணி வந்து மிரட்டுறாங்க. அந்த பிஏவோட நிலமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, இமீடியட்டாக வந்து அவனை ட்ரீட்மெண்ட்டு கூட்டிகிட்டு போயே ஆகணும், பணம் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வந்து கேட்குறாங்க. இந்த ரோகிணி வந்து நேராக பார்வதி வீட்டுக்கு போயிட்டு பார்வதி பீரோலேருந்து சாவி எடுத்து அந்த 2 லட்ச ரூபா பணத்தை வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இப்போ விஜயாவோட அந்த பணத்தை வந்து ரோகிணி வந்து திருடிடுறாங்க. இந்த பழியை தூக்கி அநேகமாக மீனா ஃபேமிலி மேலே ஒன்று போட போகிறாங்க. அப்படி இல்லைன்னாலும் பணம் காணோன்ற விஷயம் தெரிஞ்சாலும் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி விஜயா வந்து பேசாமல் இருந்து தான் ஆகணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணம் வாங்கின விஷயத்த வீட்லேயும் சொல்ல முடியாது. இப்போ பார்வதிக்கும் தான் இப்போ சிக்கலாகி போச்சு ரோகிணியால். ஸோ நம்ம முதலையே கெஸ் பண்ண மாதிரி அந்த 2 லட்ச ரூபா பணம் வந்து ரோகிணி கைக்கு தான் போக போகிறதுன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ அந்த 2 லட்ச ரூபா பணம் ரோகிணி கைக்கு போயிடுச்சு. ஆக மொத்தம் அந்த பணம் விஜயாக்கும் யூஸ் ஆகலை, முத்துக்கும் யூஸ் ஆகலை. வழக்கம் போல் டைரக்டர் வந்து ரோகிணிக்கு தான் ஃபேவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வச்சு என்ன ப்ராப்ளம் வரப்போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ரோகிணியை காப்பாற்றுறதுல மட்டும் டைரக்டரும் ரைட்டரும் வந்து ரொம்ப குறியாக இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.